ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம விஜய் வந்து இருக்காரு இல்லைங்களா, அவர் கையில் வந்து நல்ல பேர் வாங்கணும், அவரை வந்து நம்ம கைக்குள்ளே போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாகு ஒரு பக்கம் வந்து சுற்றிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த ரஞ்சிதா, இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒருத்தரே வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு எண்ணத்தில் வந்து இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து நம்ம விஜய்க்கு வந்து எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சிருது. இந்த ரஞ்சிதா எதுக்கு நம்ம கையில் பேசுகிறாங்க, இந்த நாகு எதுக்கு நம்ம கையில் நல்லவளாக இருக்கணும் மாதிரி நடிக்கணும் அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு, அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு டைமில் வந்து மல்லிக்கு ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ தான் வந்து ஒரு லவ் சீனாக வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் உடனே ஒரு பிரச்சனை வந்து கொண்டு வந்துட்டாங்க. என்னன்னாக்கா, இந்த நாகுவே போயிட்டு செவுத்துல வந்து தலையை வச்சு இடிச்சுக்கிட்டு இந்த ரஞ்சிதா தான் வந்து பண்ணா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. எதுக்காக இந்த ஒரு நாடகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து ரஞ்சிதா வந்து கெட்டவ, நாகு தான் வந்து ரொம்ப நல்லவ. அப்போ தான் வந்து இந்த ரஞ்சிதா வந்து துரத்திடுவாங்க. நாம் வந்து ஈஸியாக போட்டி இல்லாமல் இவரை வந்து நம்ம இன்னொரு டைம் கூட கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கு அவங்களுக்கு குழந்தையும் வந்து இருக்குது. இன்னும் அவங்க ஒய்ஃப் இறந்ததுனால மல்லியை கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஆனால் அவளையும் துரத்திட்டு நாம் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இருக்காங்க. இப்போ நம்ம நல்லவன் காட்டணும்னா இந்த ரஞ்சிதா மேலே வந்து நம்ம கெட்ட பேர் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த நாகு இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம நாகு சொன்னதுமே நம்ம விஜய் என்ன பண்ணாருனாக்கா, ஏன் ரஞ்சிதா இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ண அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. கேட்டதுக்கு நான் எதுவுமே பண்ணல, அவங்களே தான் சுவத்தில் வந்து இடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் வந்து நம்ம விஜய் நம்பலை. ஏன்னா நம்ம நாகு அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே நாடகத்தை வந்து பக்காவாக நடித்து அங்கே ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. சரி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி, என்னை மன்னிச்சிரு ரஞ்சிதா பாப்பா, நான் இனிமேல் எதுவும் தப்பாக பண்ணியிருந்தா மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி வந்து நாடகத்தை பெருசாக்கிட்டாங்க. உடனே வந்து என்ன பண்ணாங்க, ரஞ்சிதா வந்து வந்து நம்ம நாகு கிட்ட நம்ம விஜய் வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, நம்ம ரஞ்சிதா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எதுக்குனாக்கா இப்போ வந்து இந்த விஜயை வந்து நம்ம கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் நம்ம பண்ணிக்கலாம், அதாவது வில்லத்தனம் எல்லாமே வந்து நம்ம பண்ணிக்கலாம், இவர் இல்லைன்னா வந்து யாரும் நம்மளை கேட்க முடியாதுல்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம நாகு போட்ட பிளான் எல்லாமே வந்து சொதப்புற அளவுக்கு தான் வந்து நம்ம ரஞ்சிதா பண்ணுவாங்க. இது வரைக்கும் மல்லியை தான் வந்து பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ அதுலேயும் வந்து நம்ம நாகு வந்து இடம் பிடிச்சிட்டாங்க. இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்க போகுது. என்னன்னாக்கா, இந்த மல்லியை வந்து டோட்டலாக கதையை முடிச்சிடலான்னு வந்து இருந்தாங்க இல்லையா, இப்போ அடுத்து இந்த நாகு, இவங்க ரெண்டு பேரும் கதையை முடிக்கணும். இவ கூடயே இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டாலே இவளை இதுக்கப்புறம் வந்து நம்ம சும்மா விட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம ரஞ்சிதா ஒரு பிளானை போடுறாங்க. நம்ம நாகுவை சும்மா விடுவாங்களா, இல்லை நம்ம நாகு பண்ணது ரொம்பவே நல்லதா அப்படின்றத வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.